அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சித்திரை மாதம் எப்படி அமைய போகிறது? சித்திரை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் இந்த சித்திரை மாதம் முழுவதும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சூரியனினுடைய அமைப்பு மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலம் வந்த குரு பகவான் மே பதினொன்றாம் தேதி முதல் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி முதல் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. குரு பயிற்சியால் நிறைந்த நன்மையை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானை பொறுத்தவரைக்கும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சப்தமத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க. கேது குடும்பஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். ராகு கேதுவின் பெயர்ச்சியால் உறுதியாகவே சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் இன்றி கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக அற்புதமாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வருகிறாருங்க. மங்களக்காரகன் விரயத்தில் இருப்பதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான முயற்சிகளையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மங்களகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்ற அமைப்பில் இந்த சித்திரை மாதம் முழுவதுமே வலம் வர போகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட பெரிய அளவுல சிக்கல் இல்லாமல் சிறப்பான வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் முற்பகுதியில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனுடனும் இணைந்து வலம் வர போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் உறுதியாகவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாகவும் சாதகமாகவும் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்வதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன். எனவே இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் அனுகூலமான அமைப்பிற்கு மாறுவது, குரு உள்ளிட்ட கிரகநிலைகளின் மாற்றமும் ராசியின் அதிபதியான சூரியனின் உச்சமும் வித்யாகரகரான புதனின் மாறுதலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நிதி பற்றாக்குறை என்பது முற்றிலுமாக விலகும். இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து இறுதி வரைக்குமே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எந்தவிதமான தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அந்யோன்யம் பாதித்து வந்த சூழலில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்டு வந்த கஷ்டத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாள் தீர்வு காண முடியாத பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் போன்றவற்றிற்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பான தீர்வு காண்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக உருவாக்கிக் கொள்ள முடியும். உடல் ரீதியாக ஏற்பட்டு வந்த சிறு சிறு தொந்தரவுகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களை தேடி வரப்போகிறது. திருமண முயற்சிகள் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் சாதகமாக அமையும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகள் குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத திடீர் பணவரவும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி எவ்விதமான சிரமமும் இன்றி இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக சனி மற்றும் ராகுவின் அமைப்பு இருப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைதாமதங்கள் போன்றவற்றை உறுதியாகவே கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்கள் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது சற்று விழிப்புணர்வுடன் செயல்படும் போது நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லாமல் லாபத்தையும் முதலீடையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகை வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கலாம். ஆனால் உங்களது கடின உழைப்பிற்கு உறுதியாகவே நல்ல பலன் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை தேடி வரும். எனவே புதிய வாய்ப்புகளை கை நழுவி செல்ல விடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் கவலை அளித்து வந்த பல நிகழ்வுகள் உறுதியாக விலகுவதோடு சற்று தாராளமாகவே பல நல்ல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை விரைவாக உருவாக்கி கொள்ள முடியும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் சிறப்பான மாறுதல் உண்டு. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் முன்னேற்றமும் உயர்கல்வி சார்ந்த பணிகள் சாதகமாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருந்த பிரச்சனை விலகும். அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகள் சாதகமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதலும் தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வரும். கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.